வணக்கம் தோழர்களே. நமக்கு மட்டும்தாங்க விதவிதமா சங்கிய வந்து சிக்கிறாங்க. அதுலயும் முழு சந்திரமுகியா மாறி பல பீஸ் தெரியுது. அதுல ஒண்ணுதான் ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர். எங்க கொஞ்சமாவது பகுத்தறிவு இருக்காதாங்க? ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருக்கு இவ்வளோண்டு அறிவு வேலை செய்ய வேணாமா? எங்க பார்க்கவே பரிதாபமா இருக்குங்க. ஆந்திரா மக்களை நினைச்சே நான் 2 நாளா வருத்தத்துல இருக்கேன். இப்படி ஒரு சங்கிக்கிட்டு சிக்கிக்கிட்டு சீரழிகிறாங்களேன்னு. யாருங்க அவரு? எங்க இருந்துங்க வந்தாரு? ஒரு அடிப்படையான அரசியல் ஞானமும் அறிவும் இல்லாம ஏதோ பேசிட்டு வச்சு செஞ்சிருக்காருங்க நம்ம பிரகாஷ்ராஜ். திரைப்பட நடிகர்கள்ல தமிழ்நாட்டை சார்ந்து இருக்கிற பல நடிகர்கள் அறிவு சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, களத்துல இறங்கி வேலை செய்யறவங்களா இருக்கிறாங்க, குறைந்தபட்ச தவறை தட்டி கேட்கிற துணிச்சல் உள்ளவங்களா இருக்கிறாங்க. ஆனா ஆந்திரா மற்ற மாநிலங்கள்ல போய் பார்த்தா எனக்கு நான்னு தெரியுதுங்களே. அதுல ஒரு பீஸ் தான் இவரு நம்மால வச்சு முடிச்சு விட்டுருக்கிறாரு, வரேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுருக்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, லட்டு பிரச்சனை உங்களுக்கு தெரியும், நம்ம பலவாறு பேசிட்டோம். லட்டு பிரச்சனையில பிரச்சனை வந்தது எங்க அப்படின்னா, இந்த பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான ஆந்திராவில தான் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அப்ப ஆளுகிற அரசு என்ன பண்ணணும்? இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வழியை கண்டுபிடிக்கணும். ஆனா ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனையை உருட்டி விட்டு நாட்டு அளவுக்கு, இந்த தேசத்தினுடைய அளவிற்கு இந்த பிரச்சனையை பேசுபொருளாகி விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? போய் 11 நாள் உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காருங்க இந்த பவன் கல்யாண். வராகி அம்மனை நினைத்து வராகி தீட்சை விரதம் இருக்கிறாராம். ஓய்யோ, எங்க போய் முட்டிக்கிறதுனே தெரியலங்க. இப்ப ஒரு பிரச்சனை நடந்தா அந்த மாநிலத்தினுடைய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்? முதல்ல இந்த பிரச்சனை நெய்யில வந்ததா, அப்ப யாருக்கெல்லாம் டெண்டர் விட்டுருக்கோம், எல்லாம் வா, உன் நெய்யை தூக்கிட்டு வா, மொத்தமா நில்லு, எல்லா நெய்யும் எடு, அடுத்து குடு, அவங்க இந்த நிறுவனத்தின் முன்னாடியே எல்லா நெய்யையும் பரிசோதனை பண்ணு, அதுல எது நல்ல நெய்யோ அதை வச்சுக்க, மத்தெல்லாம் அடிச்சு தூக்கி எறி, இல்லையா அரசு நிறுவனத்துல இருந்து நெய் வாங்கு, மொத்த கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணு, போடா வெளியேன்னு பத்தி விடு. இது ஒரு அரசு செய்யணும். இதையெல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்களா? அந்த வேடிக்கை பார்க்கிற அறங்காவலர் குழுவை காலி பண்ணு, தூக்கி வெளியே போடு, மீண்டும் புதிய குழுவை அந்த கோயிலை நிர்வகிக்க உருவாக்கு. இதுக்கு பூசாரிகள் துணை இருக்காங்களா, தூக்கி வெளியேறி. இல்ல உண்மையிலே இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கா, அதுக்கு ஒரு விசாரணை கமிட்டி வை, அதன் மூலமா உண்மையை மக்கள் மட்டத்துல வெளிச்சப்படுத்துங்க.
மக்களுக்கு இருக்கிற பதற்றத்தை போக்குவதற்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதா அரசு. அதுக்கு தீனி போட்டு நெருப்புல எண்ணெய் அள்ளி கொட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு பேரு சங்கித்தனம். அதைத்தான் இந்த பவன் கல்யாண் போன்ற அரைவேக்காடுகள் செய்துட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு அவர் சொல்றாரு, இந்தியா முழுதும் இருக்கிற கோயில்களின் புனிதத்தை பாதுகாக்கணுமா, இந்தியா முழுதும் இருக்கிற கோயில்களுடைய கலாச்சாரத்தை கட்டி காக்கணுமா, இந்து சனாதன தர்மத்தை கட்டி காக்கணுமா. அட்ட கூமுட்டைங்களா? சனாதன தர்மம் என்பது மனிதனை பிறப்பால் பிரித்து பார்ப்பது, மேல ஒருவனும் காலு கீழே பலரும் இருக்கணும்னு நினைக்க வைக்கிறது, ஒரு சிறு சமூகத்தை அதிகாரத்துல உட்கார வச்சு மத்தவன்லாம் அடியாளா இருன்னு சொல்றது, பெண்களை இழிவு செய்வது, இதெல்லாம் பவன் கல்யாணுக்கு ஓட்டு போட்ட பெண்களுக்கு தெரியுமா? இல்ல பவன் கல்யாணுக்கு ஓட்டு போட்ட பெண்களை அவர் இப்படித்தான் இழிவுபடுத்துவாரா? அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களை, பழங்குடிகளை, பட்டியலின மக்களை கேவலப்படுத்துற வேலையை பார்ப்பாரா? அவர் பேச்சு அப்படித்தானே காக்குது. சனாதன தர்மத்தை காப்பதுனா இங்க இருக்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பாதுகாப்பது என்றுதானே அர்த்தம். அதுலயும் புதுசா ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு, சனாதன் ரக்ஷா வாரியம்னு உருவாக்கணுமா. என்னவா? சனாதனத்தை பாதுகாக்கிற வாரியத்தை உருவாக்கணுமா இந்தியா முழுசும். அப்பதான் கோயில்கள் புனிதம்லாம் பாதுகாக்க முடியுமா? 11 நாள் இந்த பீஸ் தான் உட்காந்து உண்ணாவிரதம் இருக்குன்னா, அங்கிட்டு கோயிலுக்குள்ள பூரா தண்ணியை தொளிச்சு மாட்டு மூத்திரத்தை தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. லட்டு கிட்டு அம்புலையும் தண்ணியை தொளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னையா நடக்குதுங்க? எனக்கு சிம்பிளா ஒரு கேள்வி வந்துச்சுங்க. நான் எல்லா மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு ஆளு. அப்ப என் வீட்டுல இருக்கிறவங்களும் எல்லா மாமிசம் சாப்பிடுவாங்க. சாப்பிடுறவங்க கடவுள் பக்தியோடையும் இருக்கிறாங்க. அப்ப நான் சிம்பிளாவே கேக்குறேன், மாமிசம் சாப்பிடுகிறவர்கள் இந்துக்கள் இல்லையா? மாமிசம் சாப்பிடுகிறவர்கள் கோயிலுக்கு வரக்கூடாதா? மாமிசம் சாப்பிடுகிறவர்களை இந்த பார்ப்பன கும்பல் விரட்டி அடிப்பதன் பின்னாடி இருக்கிற அரசியல் பார்ப்பன அதிகார அரசியல் தானா? வெளிப்படுத்துங்க, தெளிவுபடுத்துங்க. வெண்ணெயில நெய்யில கலப்படம்னா கட்டாயம் கேள்வி கேட்கணுங்க, அது தப்பு. கட்டாயம் கேள்வி கேட்கலாம். ஆனா அப்படியே தீட்டு, அப்படியே புனிதம், அப்படியே பொடலங்கா அப்படின்னு பேசுறதுக்குள்ள இந்த மாமிச உணவை உட்கொள்கிறவர்களை அவமானப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து இந்த சங்கி கூட்டம் செய்தே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லுங்க. நாங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். மாமிச உணவு சாப்பிடறவங்களை கேவலப்படுத்தி எச்சி தொளிக்கிறீங்கன்னா இதை விட எங்களுக்கு அவமானம் வேற என்ன இருக்கு? இதத்தாங்க கேக்குறாரு, இதத்தான் கேக்குறாரு பிரகாஷ்ராஜ். உடனே வரிஞ்சு கட்டி வர்றாங்க. பிரகாஷ்ராஜ் என்ன கேட்டாரு? பவன் கல்யாண் சார், இந்த பிரச்சனை நீங்க துணை முதலமைச்சராக இருக்கிற போது நடந்தது. அந்த பிரச்சனைக்குரிய குற்றவாளிகளை கண்டறிந்து தண்டனை கொடுங்க. அதை விட்டுட்டு இத ஒரு நாடு அளவிற்கு ஒரு பிரச்சனையா பூதாகரமாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேக்குறாரு. நியாயமான கேள்விதானே. ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு பதிலா அதுல எண்ணெயை ஊத்தி ஊரு பூரா எரிய விடுறீங்கன்னா அதுக்குள்ள ஏதோ அரசியல் இருக்குன்னு தானே உண்மை. இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க ஏன் தேவையில்லாத ஒரு அச்சத்தை பரப்புறீங்க? இப்ப திருப்பதியில லட்டு வாங்கி தின்னவங்களுக்கு ஒருவேளை மாமிசத்துல குறிப்பிட்ட சில மாமிசங்கள் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. மாமிசம் சாப்பிடுவாங்க, ஆனா மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க, பன்றிக்கறி சாப்பிட மாட்டாங்கன்னு இருக்கிறவங்க உண்டு. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு எரிச்சலை, ஒரு கவலையை, ஒரு அச்சத்தை உண்டாக்குகிற வேலை தானே இது. அதையே நீங்க செய்யறீங்க. அதுல அடிச்சு ஒரு கேள்வி கேட்கிறாருங்க, நாட்டில் பல பிரச்சனை இருக்கியா, நீ வேற புதுசா உன்னை கொண்டு வந்து உருவி விட்டுறாத அப்படின்றாரு. உண்மைதானே? ஒரு பக்கம் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடக்குது, இன்னொரு பக்கம் பெண்கள் மீது தாக்குதல் நடக்குது, பொருளாதார தாக்குதல் நடந்திருக்கு, கோயில்களின் மூலமாக சடங்குகளின் மூலமாக சகல மக்களையும் அடிமையா வைக்கிற ஒரு சனாதன வேலையை வேற தொடர்ந்து இந்த கும்பல் கையில் எடுக்குது. ஆக இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்துல என்ன கொண்டு வந்து புதுசா சேர்க்க போறீங்க? இருக்கிற பிரச்சனை பத்தாதா? நீங்க புதுசா ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தலையில சொருகி விடணுமா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல என்ன தப்பு நடந்து போச்சு? இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு இல்லையா பவன் கல்யாணுக்கு? ஏன்னா நீங்க துணை முதலமைச்சர், நீங்க ஒரு நடிகரா இருந்து இதை சொல்லிட்டு போனா நொட்டாங்கையில அடிச்சு போட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நீங்கள் அரசுல பங்கேற்று இருக்கீங்க. அரசியல பங்கேற்பது வேறு, கட்சி அரசியல் இருப்பது வேறு. ஆனால் ஒரு அரசாங்கத்தை எடுத்து நடத்திட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க பொறுப்போட இருக்கணும். உடனே உட்காந்துட்டு அப்போ நாங்கள் இந்துக்கள் கேள்வி கேட்க கூடாதா, நாங்கள் அப்படியாக்குன்னு உருட்டுனா இது என்ன பதிலு? வச்சு திரும்பவும் செஞ்சிருக்காரு. இங்க பாருங்க, நான் ஷூட்டிங்காக வெளிநாட்டுல இருக்கேன், இப்ப நான் வர முடியாது, 30ஆம் தேதிக்கு மேல நான் வந்துருவேன். நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். நான் சொன்னது ஒன்னா இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கிட்டது ஒன்னா இருக்கு. நான் ஒண்ணு சொல்றேன்யா, இந்த நாட்டுல இருக்கிற பிரச்சனை போதும், அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கான வழியை பாருங்க. நீங்க துணை முதலமைச்சரா இருக்கீங்கன்னு சொன்னா இந்துக்கள் பேசக்கூடாதா, அப்புறம் எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு கேட்டா எவ்வளவு முட்டாத்தனம். பிரச்சனையை சரி பண்ண சொன்னா நீங்க பேசக்கூடாதா அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாருன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். எல்லாம் பேசிட்டுங்க, வீடியோ அனுப்பி இருக்கிறாரு. அதை அனுப்பிட்டு அதுல கடைசியா ஒரு வரி சொல்றாரு பாருங்க. இங்க பாருங்க மிஸ்டர் பவன் கல்யாண், நீங்க ஒண்ணு பண்ணுங்க, என்னுடைய ட்விட்டை முதல்ல வாசிங்க, வாசிச்சு புரிஞ்சிட்டு வச்சிருங்க, வந்து பதில் சொல்றேன்றாரு. இதை விட அசிங்கம் வேற என்ன வேணும்? முதல்ல ஒரு ட்விட்டை ஒரு எக்ஸ் தளத்துல வாசிக்கிறீங்கன்னா, ஒரு பதிவை வாசிக்கிறீங்கன்னா அதை வாசிச்சு புரிஞ்சுக்கணும். ஆனா நான் புரிஞ்சுக்க மாட்டேன், நான் இப்படிதான் அடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னா இப்படிதான் அசிங்கப்பட வேண்டியிருக்கும். நீங்க படிச்சு கடிச்சு புரிஞ்சு வைங்க, புரியாம உளறிட்டு இருக்கீங்க, வந்து பதில் சொல்றேன், அதான அது பொருள். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா கார்த்திக், நடிகர் கார்த்திக் ஆந்திராவுக்கு ஒரு பட ப்ரொமோஷன் விழாவா போயிருக்காரு. மேடையில தொகுத்து வழங்கினவங்க, சார் லட்டு சாப்பிடுறீங்களான்னு கேட்டாரு. அம்மா சாமியா ஆள விடுங்கம்மா, லட்டுன்றதே இன்னைக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னதுல என்ன தப்பு? உடனே நீங்கள் அப்படி சொல்லலாமா இவருக்கு ஒரு ட்வீட்டு. கார்த்திக் அப்பா சாமி நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, அப்படி உங்களுக்கு புண்பட்டு இருந்துச்சா மன்னிச்சுக்கடா சாமி அப்படின்னு அவர் இந்த பக்கம் தலைதறிக்க ஓடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த லட்டை வச்சு இன்னைக்கு பரிதாபங்கள்ல ஒரு வீடியோ போடுறாங்க. அதுல கோபி சுதாகர் ரெண்டு பேரு ரொம்ப அற்புதமா வீடியோ போடுவாங்க. அரசியல்ல எல்லாரையும் வச்சு கலாய்ப்பாங்க, தயவுதாட்சணம் இல்லாம கலாய்ப்பாங்க. நல்லது தானேங்க, ஒரு கலைஞனுடைய பொறுப்பை தானே. திமுகவை கலாய்ச்சிருக்கிறாரு, நாம் தமிழரை கலாய்ச்சிருக்காரு, சங்கிகளை கலாய்ச்சிருக்காரு, எல்லாரையும் தான் கலாய்க்கிறாரு. ஒரு கலைஞனாத்தான் செய்யணும். அவர் இந்த லட்டை வச்சு இன்னைக்கு பயங்கரமா வச்சு செஞ்சுட்டாருங்க. அதுவும் பவன் கல்யாண் உண்ணாவிரதம் இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ உள்வேலை இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு அவர் வீடியோ போட்டிருக்காரு. இதுல என்னங்க தப்பு இருக்கு? வச்ச சங்கியபுரம் ஏறி கட்டியிருக்கானுங்க சமூக வலைத்தளத்துல. கடுமையான விமர்சனங்கள் வச்சு உங்க நாட்கள் எண்ணப்படுகிறது, என்ன நீ புடுங்கிருவீங்க தன்னால, உங்கள் நாட்கள் எண்ணப்படுகிறது அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு அந்த பசங்க சின்ன பசங்க இல்லையா, பயந்துட்டு அவங்க பாட்டுக்கு டெலீட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அந்த வீடியோ 5 மணி நேரத்துல. அப்ப என்ன இதுக்குள்ள இருக்கிற அரசியலு? என்னை எதிர்த்து யாரும் கருத்து சொல்லிடக்கூடாது அப்படி நீ நேர்மையான கருத்து சொல்றதா இருந்தாலும் அது எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நீ டெலீட் பண்ணிடணும். நீ என்னுடைய நம்பிக்கைன்ற பேர்ல நான் வைக்கிற எல்லா அயோக்கியத்தனத்துக்கு சால்ரா போடு. நீ வந்து புத்திசாலித்தனமா நீ கேள்வி எல்லாம் கேட்டேன்னா அதை எங்களால தாங்கிக்க முடியாது, நாங்க உடனே எடுத்து கேட்போம், உங்களை மிரட்டுவோம், உங்களை உருட்டுவோம், உங்களை கதற விடுவோம் அப்படின்னா இது என்ன ஜனநாயக நாடு? கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குங்க. அது கோபியா இருக்கட்டும், அது அந்த பரிதாபங்கள் டீமா இருக்கட்டும், கார்த்திகா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும்ங்க, பதில் சொல்லுங்க, யாரா இருக்கட்டும். இதுக்குள்ள அவங்க கேள்வி கேட்கிற 100% உரிமை இருக்கு. ஆனா உட்காந்துட்டு அவங்கள கேவலப்படுத்திக்கிட்டு அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கிற சங்கிகளுக்கு தான் சரியான பாடம் கற்பிக்கணும். ஒரு அரசியலை ஒழுங்கா செய்ய தெரியாம இந்த நாட்டை நாசமாக்கி மத கலவரத்தை தூண்டி ஓட்ட அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிற சங்கிகளை வேரோட புடுங்கி எறியணும். அப்ப சங்கிகள் தொடர்ந்து மக்களை ஒரு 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 டைரக்ஷன்ல திசை திருப்பிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு எதிராக யாரும் பேசிடக்கூடாது, இவங்களுக்கு எதிராக எதுவும் செஞ்சிடக்கூடாது, இவங்க சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டிக்கிட்டு ஜால்ரா போடணும். என்ன அது? வேரோட புடுங்கி எறியணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறையா போயிரும்.